வணக்கம். அரியலூர் மாவட்ட காவல்துறையினர் பல்வேறு கிராமங்களில் சமூக நீதி, இணைய குற்ற பாதுகாப்பு மற்றும் பெண்கள் பாதுகாப்பு குறித்து விழிப்புணர்வு ஏற்படுத்தினார்கள். இனி விரிவான செய்திகள். அரியலூர் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் செல்வராஜ் அவர்கள் உத்தரவின்படி மாவட்ட கூடுதல் காவல் கண்காணிப்பாளர் விஜயராகவன் மதுவிலக்கு அமல் பிரிவு அவர்கள் அறிவுறுத்தலின்படி சமூக நீதி மற்றும் மனித உரிமைகள் பிரிவு காவல்துறையினர் மற்றும் சைபர் கிரைம் காவல்துறையினர் கயர்லாபாத் காவல் நிலைய எல்லைக்கு உட்பட்ட வாலாஜா நகரம் மற்றும் அஸ்தினாபுரம் ஆகிய இரண்டு கிராமங்களில் கிராம சபை கூட்டம் முடித்த பின் விழிப்புணர்வு ஏற்படுத்தினார்கள். அதன்படி சமூக நீதி மற்றும் மனித உரிமைகள் பிரிவு காவல் துணை கண்காணிப்பாளர் அவர்களின் கென்னடி வழிகாட்டுதலின்படி உதவி ஆய்வாளர் ரவி மற்றும் காவலர் கார்த்திகேயன் ஆகியோர் பொதுமக்களிடம் வன்கொடுமை மற்றும் சீருதவி பற்றியும் பட்டியல் இன மக்களுக்கு அரசு வழங்கும் கடன் உதவி சலுகைகளையும் பற்றியும் அவர்களின் முன்னேற்றத்திற்காகவும் தீண்டாமை நடைபெறாமல் தடுப்பதற்காக அரசின் துறைகள் என்னென்ன செயல்படுகிறது என்பதை பற்றி விழிப்புணர்வு ஏற்படுத்தினார்கள். இதனைத் தொடர்ந்து அரியலூர் மாவட்ட சைபர் கிரைம் பிரிவு காவல் ஆய்வாளர் திருமதி கவிதா அவர்கள் தலைமையில் சைபர் கிரைம் காவல்துறையினர் இணைய குற்றங்கள் குறித்தும் இணையத்தை எவ்வாறு பாதுகாக்க பயன்படுத்த வேண்டும் என்பதை குறித்தும் விழிப்புணர்வு ஏற்படுத்தினார்கள். அரியலூர் மாவட்ட குழந்தை கடத்தல் தடுப்பு பிரிவு காவல் ஆய்வாளர் திருமதி கார்த்திகேயனி அவர்கள் தலைமையில் உதவி ஆய்வாளர் திரு தமிழரசன் அவர்கள் பொய்யாதநல்லூர் கிராமத்தில் பொதுமக்களிடையே பெண்கள் குழந்தைகளுக்கு எதிரான குற்றங்கள் மற்றும் பாதுகாப்புகள் குறித்து துண்டு பிரசுரங்கள் வழங்கி விழிப்புணர்வு ஏற்படுத்தினார்கள். டிஎன் செய்திகளுக்காக அரியலூர் மாவட்ட செய்தியாளர் SP Ravichandran.